திருச்சுழியிலே துணை மாலை நாயகியாக. திருச்சுழியில் அம்பாளுக்கு பேர் என்ன? துணை மாலை நாயகின்னு பேரு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, இது வரைக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். கோயில் தெரியுமாண்ணே? துணை மாலை நாயகின்னு தெரியுமா? ஆமா. ஏன்னா ஒருவேளை இது வரைக்கும் கோயிலுக்கு போகாதவங்க இருந்தீங்கன்னா நிச்சயமா போய் பார்த்துருங்க. பார்க்க வேண்டிய கோயில். ஏன்னா 14 பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள்ல, தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள்ல ரொம்ப முக்கியமாக விளங்கக்கூடிய ஆலயம் எது அப்படின்னா திருச்சுழி தான். திருச்சுழிக்கு மறுசுழியே கிடையாதுன்னு ஒரு பழமொழியே உண்டு. திருச்சுழின்ற ஊரு ஒரு ஊர் தான் இருக்கான். நானும் அதிகமாக தேடி பார்த்துட்டேன், திருச்சுழின்னு வேற ஊரே கிடையாதான், அதான் இருக்காது. ஏன்னா திருச்சுழி அப்படின்ற ஊரு இன்னைக்கு வந்து திருவண்ணாமலையிலே ஆமா ஆத்ம தியானத்திலே அமர்ந்து சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக ஞானியாக அமர்ந்த ரமண மகரிஷி ஐயா அவர்கள் பிறந்த ஊரு திருச்சுழி. அதுவே முதல் பெருமை. அதற்கு முன்னாடி திருவண்ணாமலையில் இருக்கிறாரு, பிறந்தது இங்க தானே. ஆக திருச்சுழிக்கு அடுத்து என்ன சிறப்பு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சுவாமி பூமிநாத சுவாமிகள்னு சிவபெருமானுக்கு பேரு, அம்பாளுக்கு துணை மாலை நாயகின்னு பேரு. இங்க ஏன் எப்படி வந்தாரு, எதனால பூமிநாதர்னு பேரு தெரியுமா? உலகம் அழியணும் அப்படின்னா பிரளயத்தால தான் அழியுமா, பஞ்சபூதங்களால தான் அந்த உலகத்துக்கு அழிவு. நீராலேயோ நெருப்பாலேயோ மண்ணாலேயோ ஏதாவது ஒன்று நடக்குதா இல்லையா? அங்கங்க பூகம்பம் திடீர்னு வெடிக்குது, திடீர்னு சுனாமி வருது, திடீர்னு தீ விபத்து ஏற்படுது. இந்த மாதிரி பஞ்சபூதங்களால் அழிவு ஏற்படும். அப்படி பிரளயம் சூழ, பிரளயம்னா தண்ணீர், தண்ணீராலே இந்த பூமி மூழ்க போற நேரத்துல சிவபெருமான் தன்னுடைய கால் கட்டை விரலாலே இந்த பிரளயத்தை ஒரு சுழியிலே அடக்கிய இடம் எதுனா திருச்சுழி. அதனால ஒரு சுழியில் அடக்கியதால் திருச்சுழின்னு அந்த ஊருக்கு பேரு. அந்த திருச்சுழியில இருக்கக்கூடிய சுவாமி பூமிநாத சுவாமிகள்னு ஐயாவுக்கு பேரு. யாருக்கெல்லாம் வந்து இந்த வீடு பிரச்சனை, இந்த வீட்டடி மனை வாங்குறது விற்கிறது, வீடே சொந்த விட முடிய மாட்டேங்குதுப்பா, ஒரு இடத்த வாங்க முடியல விற்க முடியலன்னு நிலப்பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா பூமிநாத சுவாமிகள் தான். துணை மாலை நாயகின்னு அம்பாளுக்கு பேரு. திருமண தடை ஏற்படக்கூடியவங்களாம் வணங்க வேண்டியது அம்பாளை. அப்படியெல்லாம் ஆன்மீகம் நிறைந்த பூமியில நம்மளாம் குடியிருக்கிறதே மிகப்பெரிய ஒரு புண்ணியமான செயல் தான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுனாங்க. அதனினும் அரிது எதுதான்? கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது. கடவுளுடைய கருணையை பார்த்தீங்களா? நம்மளாம் நாயா நரியா படைக்காம மனிதனாக படைத்து, மனிதனாக மட்டும் படைத்தது அல்லாம நாடக கலைஞர்களாக படைத்து, நாடக கலைஞர்களாக படைத்தது மட்டும் இல்லாம வள்ளி வேடம்லாம் போட வச்சு தினமும் 12 மணி ஆச்சுன்னா முருகா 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 அவன் நாமத்தை சொல்ற அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கானே, எந்த பிறவில எவ்வளவு நன்றி சொல்லி இந்த கடன் தீர்க்கிறது சொல்லுங்க. ஆமா, ஒரு ஊர்ல நம்ம இருந்தோம்னா அந்த ஊர் திருவிழாவை அந்த ஊர் சாமியை தான் கும்பிட முடியும். தினமும் ஒரு ஊர், தினமும் கோடான கோடி மக்கள், தினமும் நிறைய தெய்வங்களை வணங்குற வழிபாடு. இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். முன்னாடி கொடுத்து வச்சாதான் இப்ப வாங்க முடியும். குடுப்பனை வேணும்ல. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைகள் அப்படின்னாங்க. மனிதனால் மட்டும்தான் தெய்வத்தை வாயால போற்றி வணங்க முடியும். இந்த வாய் படைத்தது எதற்கான்? இறைவனுடைய நாமத்தை சொல்வதற்கான். கண்கள் படைத்தது எதற்கான்? இறைவனை கண்குளிர கண்டு வணங்குவதற்கான். ரொம்ப பேரை பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி ஏழுமலையான கும்பிடுறதுக்காக போவாங்க திருப்பதிக்கு.
அங்க போனா நம்ம ஆளு அங்கேயே ரொம்ப நேரம் நிக்க வச்சுதான் சாமி பார்க்க முடியும். சரியா சுவாமிக்கு தீபாராதனை நடத்தும் போது நம்ம ஆளு பூரா கண்ணை மூடிக்கிட்டே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான். அங்க போய் கண்ணை மூடிக்கிட்டா அப்புறம் எதுக்கு எப்படி திருப்பதியை பாக்குறது ஐயனு? கேட்டா பக்தியா. கண்ணை மூடிட்டு கும்பிட்றதுனா வீட்லயே கும்பிட வேண்டியதானே. போய் சுவாமிக்கு எதுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அழகுபடுத்தியிருக்காங்க? நம்ம எல்லாம் கண் குளிர கண்ணால பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த அலங்காரம். அதனால இனிமேல் கோயிலுக்கு போறவங்க நல்ல கண்ணை திறந்து சாமியை பார்த்தே கும்பிடலாம். கண்ணை மூடிக்கிட்டே கும்பிடுறதுன்றது மட்டுமல்ல பக்தி. அப்படி கண்ணை கொடுத்தது எதற்குன்னா இறைவனுடைய உருவத்தை பார்ப்பதற்கு, காதை கொடுத்தது எதற்குன்னா அவனுடைய திருநாமங்களை கேட்பதற்கு. இந்த வாய் என்னெல்லாம் பேசுது, தேவையில்லாததெல்லாம் பேசுது, தேவையானதையும் பேசுது, தொண தொணன்னு பேசுது. இந்த வாயால இறை நாமத்தை சொல்றதுனால என்ன வந்துட போகுது? ஆமா, முருகான்னு சொல்லலாம், கந்தான்னு சொல்லலாம், சிவசிவான்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு மகிமை உண்டு. அந்த மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணாராம், கோயிலுக்குள்ள கண்ணை மூடிக்கிட்டே சாமி கும்பிட்டுட்டே நின்றாரா. ரொம்ப நேரமா, ரொம்ப நேரமா கண்ணை மூடிக்கிட்டே இருந்தாரு. அதுக்கு முன்னாடி கண்ணை திறந்துகிட்டே இருந்தாரு. ஏன்னா அம்பாள் ரொம்ப அழகா இருந்தா. அன்னைக்கு அம்பாளினுடைய உருவம் எப்படி இருந்தது அப்படின்னா, சித்திரை மாதம் பௌர்ணமி எப்படி இருக்கும், பயங்கர பொலிவோடு இருக்குமா, அது மாதிரி ஒரு அழகு. அந்த அழகை பார்த்துக்கிட்டே இருந்தாரு, எதுவுமே கண்ணுக்கு தெரியல. ரொம்ப நேரம் பார்த்தவர் கண்ணை மூடிக்கிட்டார். ஏன்? பார்த்த அழகு கண்ணை விட்டு வெளியில போயிடக்கூடாதுன்னு அவருக்கு ஒரு விருப்பம். கண்ணை மூடிக்கிட்டே கும்பிட்டுட்டு இருந்தாரு. இப்ப மாலை பொழுது வந்துருச்சு. நாட்டை ஆளும் மன்னன் கோயிலுக்கு வந்தாரு சுவாமியை கும்பிட. எல்லாரும் போயிட்டாங்க குடிமக்கள் எல்லாம், இவர் மட்டும் நின்றுகிட்டே இருந்தார். இப்ப அர்ச்சகர்கிட்ட கேட்டாரு, எல்லாரும் போயிட்டாலும் இவர் மட்டும் ஏன் நிற்கிறாரு? அவர் சொல்றாரு, இவர் வந்து அம்பாள் மேல ரொம்ப கிறுக்கா பக்தியாக இருக்கக்கூடியவர், இதெல்லாம் நல்லது கெட்டது தெரிஞ்சவர்னு எடுத்து சொல்றாரு. அப்ப அருகில் போய் அந்த பக்தியை சோதிப்பதற்காக கேட்கிறாரு, இன்று என்ன திதின்னு கேட்டார் மன்னன். அன்றைய திதி என்ன திதி? அமாவாசை. அமாவாசைக்கு நிலா வருமா?
வராதுல்ல?
நிலா வராது. ஆனா இவர் என்ன பார்த்தாரு? அம்பாளோட முகத்தை. அது எப்படி இருந்துச்சு? பௌர்ணமி நிலவு மாதிரி. இவர் என்ன பண்ணிவிட்டாருன்னா வாயை திறந்து இன்னைக்கு பௌர்ணமின்ட்டார். இன்னைக்கு தான் அமாவாசையாச்சே, நிலவு யாருக்குமே தெரியாது, உன் ஒருவனுக்கு மட்டும் எப்படா நிலவு தெரியும்? சாயந்தர பொழுதுல நிலவு வரல, உனக்கு மரண தண்டனை நிச்சயம் அழைச்சிட்டு போயாச்சு. இங்க இருந்து போனாரு. அமாவாசையில எப்படி நிலவு வரும்? ஆக அன்று பாடினார் வாய் திறந்து அம்பாளை மனமுருக வேண்டி பாடினாரா. முதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதனம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்குமத்துவயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணை என்ன. அடுத்த நொடியே நிலவு வந்துருந்துச்சான். என்ன கருணை பார்த்தீங்களா? அதுக்கடுத்து ஒவ்வொரு பாடலா பாடுறாரு. துணையும் தொழும் தெய்வமும் பிச்சதாயும் ஸ்ருதிகளின் பனையும் பதிகொண்ட வேணும் பனிமலர் பூங்கனையும் கருப்பு சிலையும் பாசாங்குசமும் கையில் அலையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு சரிந்தேன் எனது திருவடிக்கே திருவே வெறி பிரிந்தேன். நீ நண்பர் பெருமை என்னாத கரும நெஞ்சால் மறிந்தே விடும் நரகு குறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் ஆயா முனிவரும் அப்படின்னு ஒரு பாட்டு எங்க முடியுதோ அங்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் அந்தாதின்னு பேர். ஆக அப்படியெல்லாம் அம்பாளினுடைய புகழை பாடி இந்த உலகத்துல புகழ் பெற்றவர்கள் நிறைய இருக்காங்க. ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு பேரு. நான் சொன்ன மாதிரி மடப்புறத்தில் அம்பாளுக்கு பத்ரகாளின்னு பேர். மடப்புரம் பத்ரகாளி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், போகாதவங்க இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கோயில். கோயிலுக்கு போகணும்னா அதுவும் பத்ரகாளிக்கு போகணும்னா அந்த பக்கத்து வீட்டில் சண்டை ஓட்டா போகக்கூடாது. ஆமா, இப்படிதான் ரொம்ப பேர் பண்றா. சண்டை வந்துட்டா மொதல் வார்த்தை உன்னை போய் எங்க அள்ளி வைக்கிறேன் பாரு அங்க.
ஆமா, அப்படியெல்லாம் அள்ளி வைக்கணும்னு அவசியம் இல்லை. அவரவர் செய்த வினையை அவரவர் அனுபவிச்சே தீரனதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி பத்திரகாளி என்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா மடப்புறத்துல அந்த அம்பாளுடைய ரூபம் ரொம்ப பயங்கரமா அப்படியே கண்ணுல இருந்து விழிகள்ல இருந்து கண்ணீர் வராதவங்க பாவம் பண்ணவங்க. அந்த அம்பாளோட பார்த்தோம்னா அந்த உருவத்தை. ஆமா, மேல பார்த்தீங்கன்னா மேல மேற்கூரை இருக்காது. ஒரு கோயில்னா மேற்கூரை இருக்கணும், அதற்கு விமானம்னு பேரு. ஆனால் பத்திரகாளியம்மன் கோயில் மடப்புறத்துல மேற்கூரை கிடையாது. ஏன்னா அம்பாளோட வாக்கு ஆகாயத்தையே தன்னுடைய மேற்கூரையாக கொண்டு அடைக்கலம் காத்த ஐயனார் சுவாமிகளை தன்னுடைய துணை தெய்வங்களாக கொண்டு தலையில அக்னி கிரீடத்தை தாங்கி, தலையில என்னெல்லாம் கிரீடம் வைக்கலாம், வைரத்துல கிரீடம் வைப்பாங்க. சித்திரை 1ஆம் தேதி மீனாட்சியை போய் பார்த்தீங்கன்னா மதுரையில வைர கிரீடம் போட்டிருப்பா. ஆக வைரத்துல கிரீடம் இருக்கு, தங்கத்துல கிரீடம் இருக்கு, நவரத்தினங்கள்ல இருக்கு. ஆனால் அக்னி நெருப்பை தன்னுடைய தலையிலே கிரீடமாக தாங்கி நீதி கேட்டு போகக்கூடியவர்களுக்கு, நீதி நியாயம் கேட்டு போகக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் நீதி அப்படியே உடனடியாக கொடுக்கக்கூடிய நீதி தேவதையாக அம்பாள் இருக்கிற ஒரே ஊர் எதுனா மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில் தான். அப்படியெல்லாம் சிறப்பு இந்த உலகத்துல உண்டு. அப்பேற்பட்ட சக்தியின் மூலமாக ஆறு கிடைச்சிரும்னே. அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்றுதானே கொள்ளும். நீங்க கவலைப்படாதீங்க. மனிதரெல்லாம் மனுஷர்லாம் யாரையும் எப்படியும் நான் யாரு செஞ்சாலும் சரி, ஆனா தெய்வம்னு ஒண்ணு இருக்கு, அதை பார்த்துக்கிட்டே இருக்குல்ல, அது எந்த மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு ஒரு நீதி கிடைக்கலையே அப்படின்றது தப்பு இல்லை. அந்த நீதி சரியான நேரத்துல சரியான வழியில நிச்சயம் கிடைத்தே தீரும், மாற்றமே கிடையாது. அது நடந்திருக்கிறது எங்க நடந்திருக்கு? மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில்கிட்ட நடந்திருக்கு. ஆனா கவலைப்படாதீங்க. ஆமா, காணாம போன மூக்குத்திக்கே என்ன நடந்துச்சு தெரியுமாங்க? சரி போட்டோம், அதெல்லாம் வேண்டாம். ஆமா, அதனால காவல் சிறக்கணும். யாரை வணங்குவது? நாடு நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம்.
நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம்.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
சிவோ நம சிவாயம்.
சிவ சிவ ஹரணே சௌடாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாயம். கடலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம், கருணை நம சிவாயம், பெரும் கடலே நம சிவாயம்.
நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம்.
சிவாயம் நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம். புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி.
சிவ ஓம் நம சிவாயம்.
இந்த கலியின் தீமையாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி.
ஹரி ஓம் நம சிவாயம்.
வேதம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், போதம் நம சிவாயம், சர்வபூதம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாயம்.
நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம்.
மணிபூரகமாய் சூட்சமம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவபோம் நம சிவாயம். மங்கள வாழ்வில் நித்தமும் தந்திடும் சவுனாச்சலனே போற்றி.
ஹரி ஓம் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழகே நம சிவாயம், அகிலம் நம சிவாயம், உந்தன் ஆற்றல் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
சிவாயம் நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம். கதராகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது என் நாதன் நாமமே நமசிவாயவே. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துறாங்களே. பெரியவங்க சின்னவங்களே வாழ்த்தக்கூடாது, சின்னவங்க பெரியவங்களே வாழ்த்தக்கூடாது. ஒரு மனிதனாக பிறந்து தெய்வத்தை பார்த்து வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துறாரு. இந்த வகையில சரி, பக்தனாக பிறந்து உண்மையான அன்பு இருந்தா யாரும் யாரையும் வாழ்த்தலான்றதுல எந்த வகையான சந்தேகமும் கிடையாது என்பதற்காக வாழ்த்தப்பட்டது திருவண்ணாமலை. திருவண்ணாமலைன்ற ஒரு ஆலயத்தை எங்க இருந்தாலும் சரி நினைச்சாலே முக்தி தான். திருவண்ணாமலையாரேன்னு நினைச்சாலே முக்தி எங்கன்னா திருவண்ணாமலைக்கு மட்டும்தான். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு முக்தி. பிறக்கணும்னா திருவாரூர்ல பிறக்கணுமா, அங்க முக்தி. இறக்கணும்னா காசியில இறக்கணுமா, நினைக்கணும்னா திருவண்ணாமலை நினைக்கணுமா, தரிசிக்கணும்னா வாழ்க்கையில ஒரு முறையாவது தில்லை நடராஜரை தரிசிக்கணுமா, வாழணும்னா நம்ம ஊர் மதுரையில ஒரு நாளாவது வாழணுமா. அதுபோல நினைக்கணும்னா திருவண்ணாமலையை நினைக்கணும். திருவண்ணாமலை கிரிவலம் எல்லாருக்கும் தெரியும். ஆமா, கிரிவலம்னா மலையை சுத்தி வர்றது. முன்னாடி எல்லாம் கிரிவலம் எப்படி வந்தாங்க, சிவ சிவான்னு சொல்லிட்டு வந்தாங்க. இன்னைக்கு எப்படி வராது தெரியுமா? ஆளாளுக்கு ஒரு போனை கையில வச்சுக்கிட்டு அதுல பாட்டை போட்டுக்கிட்டு அப்புறம் பக்கத்துல புரணி வேற பேசிக்கிட்டு, இதுல எங்கிட்டு பக்தி வளரும்? கொடுமை.